மொன்றியல் மற்றும் கியூபக் நகரங்களுக்கிடையே தொடருந்து தாமதம் குறித்த சம்பவம் தொடர்பாக ஏஐ தொடருந்து தலைமை அதிகாரி பாராளுமன்றத்தில் பதிலளித்துள்ளார். மொன்றியல் மற்றும் கியூபக் நகரங்களுக்கிடையே வியா தொடருந்து சேவை தாமதப்படுத்தப்பட்டதில் பத்து மணி நேரம் உணவு, தண்ணீர் மற்றும் கழிப்பறைகள் செயற்படாமை உள்ளிட்ட காரணங்களால் பயணிகள் மிகவும் சங்கடமான சூழலை எதிர்கொண்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக தொடருந்து அதிகாரிகளுக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட நிலையில் நேற்று மரியோ பெலோக்வின் பாராளுமன்றத்தில் முன்னிலையாகி பதில் அளித்தார். இந்த சமீபத்திய சம்பவம் குறிப்பிடத்தக்க குறைபாடுகளை வெளிப்படுத்தியதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட தொடருந்து தாமதங்கள் பனிப்புயல் காரணமாக தொடருந்து பாதையில் மரம் விழுந்ததால் ஏற்பட்டதாகவும், அதே நேரத்தில் சமீபத்திய இரண்டு சம்பவங்கள் இரண்டு தனித்தனி இயந்திர கோளாறுகளால் ஏற்பட்டது என்று பெலோக்வின் கூறினார். மேலும் ஒட்டாவா ஏற்கனவே வயா ரயில் நிறுவனத்திடம் மாற்றங்களை செய்யுமாறு கூறியுள்ளதுடன் சம்பவம் குறித்து சுயாதீன விசாரணை நடத்துமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. பொது தனியார் பாடசாலைகள் மற்றும் உயர்கல்வி கல்லூரிகளை விரைவாக கட்டுவதற்கு அல்பெர்டா எட்டு புள்ளி ஆறு பில்லியன் திட்டத்தை உருவாக்கியுள்ளது. விரைவான மக்கள் தொகை வளர்ச்சியால் அதிகரித்து வரும் மாணவர் சேர்க்கைக்கு வழிவகுக்கும் வகையில் இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக டேனியல் ஸ்மித் தெரிவித்தார். புதிய பாடசாலை கட்டுமான திட்டம் அடுத்த ஏழு ஆண்டுகளில் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் இருக்கும் என்றும் தெரிவித்தார். தரமான கற்றல் தொடர்பான விடயங்களை வழங்குவதன் மூலம் அல்பெர்டாவின் கல்வி முறையில் உயர்கல்லூரிகள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று டேனியல் ஸ்மித் தெரிவித்தார்.